நம்ம இலக்கியா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டலாம், அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வழியில் வரவிடாமல் தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய உண்மையே தெரிய வந்து கடைசியில் கார்த்திக்கிட்ட உண்மையை சொன்னால் மட்டும்தான் வேலைக்கே ஆகும், இல்லைனா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்பான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு எதுக்காக என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு வேற வழியே இல்லாமல் நம்ம கார்த்திக்கிட்ட இந்த ஒரு உண்மையை வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அஞ்சலியோட வயித்துல இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அஞ்சலியால இப்போ இல்லை இந்த ஜென்மத்துல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவளால் குழந்தை பெற்றுக்கவே முடியாது, ஏன் குழந்தை உண்டாகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே தான் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்போ இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, சரி ஓகே என்னைக்காச்சும் ஒரு நாள் கர்ப்பமாயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லாமல் விட்டுடலாம். ஆனால் இவளால் ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் கார்த்திக் அதாவது கட்டின புருஷனையே ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது அப்படின்னு நம்ம கார்த்திக் கிட்ட இப்போ எல்லா உண்மையுமே சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் ஜானகியும் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வசந்த் இருந்துட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கேமரா வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி வச்சுருக்கான். ஒரு பக்கம் அஞ்சலியும் அவங்க அம்மாவும் வந்து உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த போலீஸ் சாமியார் சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டு இந்த அஞ்சலி வேற வழியே இல்லாமல் அவள் வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லிடுறா. ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், என் வயிற்றுல குழந்தையெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போது இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இவங்களுக்கு அதாவது அந்த சாமியாருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் கூட அதிர்ச்சி இல்லை. எப்போ அதிர்ச்சி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் இருக்கிற அவங்க அம்மா இருந்துக்கிட்டு என்ன சொல்ற அஞ்சலி நீ இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தை ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து சொல்ற, இப்போ இந்த சாமியார் கேட்ட உடனே இல்லை என்னோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றியே, என்னதான் விஷயம், என்கிட்ட கூட எதுக்காக பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா வேற வழியே இல்லாம இந்த அஞ்சலி இருந்துட்டு தன்னோட அம்மா கிட்ட உன் பொண்ணால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை இந்த ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் குழந்தை பெற்றுக்கவே முடியாது, நீ பெற்று வச்சிருக்கிறது ஒரு மலடிய அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்டேயே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான ஷாக் ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா இந்த ஒரு ட்விஸ்ட்டை நம்ம இலக்கியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வந்த உடனே இந்த அஞ்சலி கிட்ட இந்த ஆதாரத்தை காட்டி மிரட்டிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கும் அந்த நேரத்தில் வந்ததுனால கார்த்திக் உன் பொண்டாட்டியோட சுயரூபத்தை நீயே பாரு, நான் அஞ்சலியை பற்றி உண்மை எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தேன், எப்போ அவளால் கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போயினா எல்லாருக்கிட்டையுமே ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்தாலோ, அதாவது வீட்டில் இருக்க மற்றவங்கள என்ன வீடு ஆனால் உன்கிட்ட உன்னோட பொண்டாட்டி தான் அவ உன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தெரியப்படுத்திடுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.